ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட வெற்றிக்கு இதுதான்ப்பா காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி மட்டும் இல்லை, இந்தியா எதிரான டெஸ்ட் தொடரையும் நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன் பார்த்தீங்கன்னா நேராக பத்திரிகையாளர் சந்திப்பில் இதுதான் காரணம், இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pat Cummins அவர் தான் ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, போட்டி முடிஞ்சிடும் டேரெக்டாக பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணி எங்களுக்கு தெரியும், பட் நாங்கள் வெற்றி பெற்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் அணி நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பேட்டிங், ஃபீல்டிங், போலிங் சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் தோத்தோடனே எங்களுக்கு ரொம்ப ஏமாற்றம் கொடுத்துச்சு. அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக தான் இந்த போட்டி நாங்கள் ஜெ ஜெயிச்சிருக்கோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர டெஸ்ட் போட்டி நாங்கள் வெற்றி பெற்று இந்த சீரீஸை வின் பண்ணி எங்களோட நோக்கம் எல்லாமே ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறது தான். அதனால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு போவோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pat Cummins ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணியோட கனவு அழிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். மிச்சல் ஸ்டாக்கும் அண்ட் டிராவிஸ் ஹெட்டும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நம்ம இந்தியாவை பார்த்தா எப்படி தான் தெரியுதுன்னே தெரியலங்க. டிராவிஸ் ஹெட்டு நம்ம இந்தியாவை பார்த்தாலே அடிக்கிறாரு. நம்ம மிச்சல் ஸ்டாக்கு இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக பெஸ்ட் பவுலிங் ஃபிகர் போட்டிருக்காரு இப்போது. அதனால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே இந்திய அணியை ரொம்ப ரொம்ப ஒரு தொல்லையாக கொடுக்குறாங்க. இந்திய அணி ஒரு ஃபைட் கூட பண்ணலங்க, ரொம்ப ஈஸியாக தோத்துச்சு. ஃபஸ்ட் இன்னிங்ஸு நூற்றி எண்பது ஆல் அவுட்டு, செகண்ட் இன்னிங்ஸு நூற்றி எழுபத்தஞ்சு ஆல் அவுட். அதனால் ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கலை இந்திய அணி, ஈஸியாகவே தோத்துட்டாங்கன்னு சொல்லலாம். பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பரவாயில்ல. இந்திய அணி கம்பேக் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கான தகுதி இந்திய அணி கிட்டத்தட்ட கைவிட்டாங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டாப் டூ டீம் தான் போகணும். இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா தான் டாப் டூவில் இருக்காங்க. இந்திய அணி டாப் த்ரீல இருக்குது. அதனால் கண்டிப்பாக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் கலவை கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. பார்க்கலாம், அடுத்து வர மூணு போட்டி தொடர்ந்து அடிச்சாங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா பிச்சில் தொடர்ந்து மூன்று போட்டியா, அது கேட்கவே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. பட் இந்திய அணியால் ஒன்றும் பண்ண முடியாது தான் உண்மை. பார்க்கலாம், எதனா ஒரு மெடிக்கல் மிராக்கல், எதனா ஒரு நல்ல சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்து வராங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். முகமது ஷமி வேறு கம்பேக் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு அதிகாரப்பூர்வமாக. அவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணாலாம் young bowler okay, but Mohammed Shami ஒரு குவாலிட்டியான பவுலர். இந்திய அணியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லலாம் இந்திய அணி போலிங் யூனிட்டுக்கு. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. தேர்டு டெஸ்ட்டுக்குள்ளே அவர் வந்துருவாரா கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். கன்ஃபார்ம் ஃபோர்த்து டெஸ்ட் போட்டியில் ஆடுவார், தேர்ட் டெஸ்ட் போட்டியில் விளையாடுவாரா சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக உனக்கு தெரியல, அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி தேர்டு போட்டியில் கம்பேக் கொடுப்பாங்களா? Pat Cummins இந்த மாதிரி பேசியிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.